நாயேன் பிழைக்கின்றவாறு பேசு. இன்னொரு தடவை சொல்கிறேங்க இந்த பாடலை. ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு பேசு. அவர் இன்னொரு பாடலும் பாடியிருக்கார் சிதம்பர சுவாமிகள். இல்லறத்தான் அல்லேன், இயற்கை துறவி அல்லேன், நல்லறத்து ஞானி அல்லேன், சொல்லறத்தில் உயர்ந்த திருப்பூரா நான் என்றே ஈடேறுவேன் அப்படின்றார். அவர் வந்து இன்னொரு பாடம் பாடுறாரு. நோயுற்று அடராமல், நொந்து மனம் ஆடாமல், பாயிற்படுவாமல், பாய்மியன் காயத்தை ஒரு நொடிக்குள் போக்கி ஒன்போரு ஐயா நின் திருவடிக்கு வைப்பாய் தெரிந்து அப்படின்லாம் பாடியிருக்காரு. யார் இந்த திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள்ன்றவர் இந்த பாடெல்லாம் பாடியிருக்காரு. இவர் யாருன்னாக்கா, இவர் வந்து உமையாம்பிகையுடைய பக்தர். உமையாம்பிகை மேலே மிக மிகவும் பாடு பாடல் போட்டு மா போற்றி புகழ்ந்து கொண்டு இருக்கிறார். ஒரு நாள் அவர் கனவில் உமையாம்பிகை வந்து முருகனுக்கும் சூரபத்மனுக்கும் மூன்று இடத்தில் சண்டை நடந்தது. முதல்ல தரையில் திருப்பரங்குன்றம், கடலில் திருச்செந்தூர், ஆகாயத்தில் திருப்போரூர். திருப்பரங்குன்றமும் திருச்செந்தூரும் முதல் படை வீடு, இரண்டாவது படை வீடாகி மிக புகழ் பெற்று விட்டன. ஆனால் திருப்போரூர் புகழ் பெறவில்லை. எனவே நீ போய் அந்த திருப்போரூரில் ஒரு முருகன் பனைமரத்தடியில் கீழ் உள்ளது, அந்த முருகர் சிலையை எடுத்து நீ ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்று அன்னை உத்தரவிடுகிறார். அன்னை உத்தரவு கேட்டவுடனே அன்னை அவனுடைய சொற்படியே போய் அந்த மா பனைமரத்தை கண்டுபிடித்து முருகன் கோயில் கண்டுபிடித்து திருப்பூர் சிதம்பர சுவாமி அவர்கள் கோயில் கட்டுகிறார். அந்த மூன்றாவது ஆகாய விமானத்தில் நடந்த திருப்போரூர் வரலாற்று மறைக்கப்பட்டது. அம்மை தன்னுடைய மகனுக்காக தன்னுடைய பக்தனை அனுப்பி முருகர் கோயில் கட்ட வைக்கிறார். அதுதான் இந்த இந்த இது இந்த பாடலுடைய சிறப்பு. அதுதான் அவர் சொன்னார் பிருத்திவிராஜ், ஏது பிழை செய்தாலும் ஏழையனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனிமுதலே நாயேன் பிழைக்கின்றவாறு பேசு அப்படிங்கிறாரு. முருகன் வந்து தமிழ் பிரியர். அதனால் இந்த சிதம்பர சுவாமிகள் பாமாலை எல்லாம் கேட்டு அவர் நல்லா அற்புதமாக அந்த திருப்போரூர் இன்றைக்கி பெரிய அளவில் குளம், கோயில், பழைய காலத்து இது மாதிரி ஆகிட்டுருக்கு.